ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 40 நாளைக்கு ஒரு தடவை செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வாக்கில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது 12 ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை 12. இப்போது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12 வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் 29க்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாதம் 40 நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் 1 முதல் ஜூலை 12 வரை கிட்டத்தட்ட 40 நாள் பக்கத்தில், இந்த 40 நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த செவ்வாய் பெயர்ச்சி தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான 3 விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தவறான முடிவுகள் எடுப்பது, அவசரப்பட்டு டிசிஷன் எடுக்கிறது, அதாவது முன் யோசனையின்றி முடிவுகள் எடுப்பது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மெத்தனம் காட்டுவது. இந்த விஷயத்தில் நீங்கள் ஒழுங்காக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த 6ஆம் இடத்துக்கு ராசிநாதன் செவ்வாய் பயிற்சி ஆகியிருக்காரு.
அந்த செவ்வாயுடைய பார்வை விரயஸ்தானத்துக்கும் வருது. சனியின் பார்வையோடு சேர்ந்த செவ்வாயின் பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மெயினாக பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு ஆரோக்கியம், ரெண்டாவது கடன், மூணாவது எதிரிகள் தொல்லை. இது மூணு தான் உங்களுக்கு இப்போ பாதிப்பு. இது எதுலேருந்தெல்லாம் வரும் அப்படின்னா, பூமி தொடர்பான நஷ்டங்கள் அல்லது பூமி தொடர்பான கடன் சார்ந்த விஷயங்கள், பூமி தொடர்பான எதிரிகளின் தொல்லை போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் தான் கடன் ஜாஸ்தி ஆகும். பூமி தொடர்பான விஷயத்தில் தான் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். இந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடன் வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் ராசிக்கு குரு பார்வை இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த சங்கடங்கள். நீங்கள் அடுத்தவங்களுக்கு யாருக்காவது அடிபட்டிருக்கு, ஐயோ பாவம் அடிபட்டுருது அப்படின்ட்டு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ண போடலாம், அந்த பாதிப்பு உங்களுக்கு சேர்த்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு வரும். நீங்கள் யாரையாவது போய் காப்பாற்றணும்னு போனீங்கன்னா உங்களுக்கு அடிபடும். ஸோ இதனால் என்ன சில பேர் நினைப்பாங்க, அப்போ காப்பாற்ற போகக்கூடாதா அப்படின்பாங்க. நீங்கள் போகணும். காப்பாற்ற போகும்பொழுது நீங்களும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். அதைத்தான் சொல்ல வரேன். கடன் சார்ந்த பிரச்சனைகள், உங்களுடைய கடன், உங்களுடைய நண்பர்களுக்கு உண்டான செலவுகள், நண்பர்களுக்கு உண்டான கடன், இப்படி அடுத்தவங்களுடைய கடனுக்கு நீங்கள் ஜாமீன் கழுத்து போட போனீங்கன்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு சேர்த்து வரும். நீங்கள் அந்த கடனை கட்டுற மாதிரி வரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். நண்பர்கள், வாழ்க்கை துணை, இப்படி இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. அதை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, உங்க கூட சுற்றி இருக்கிறவங்க தான். சில அரசியல் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கூடவே ஒரு 10 பேர் வச்சுருப்பாங்க. அவங்க தான் அவங்களுக்கு பிரச்சனையே. அந்த பிரச்சனையான நபர்களை விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வெளியூர் பிரயாணங்களின் போது உங்களின் பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. அதே சமயம் கடந்த காலத்தில் வாங்கின கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். உங்களுடைய கடந்த கால கடன் அட்டைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய கடந்த கால கடன் அட்டைகள், கடன் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏற்கனவே அடைச்ச கடனையே திருப்பி பணத்தை கேட்பாங்க, வட்டி பத்தலை, வட்டி கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நபர்களிடமும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக இடத்துல சொத்து இருக்குது, இல்லை பூர்வீக உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்தில் ஏதாவது இடம் வாங்கி போட்டிருக்கீங்கன்னா அந்த இடத்த இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு வர்றது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஆக்கிரமிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில சமயம் அது உங்கள் பேரில் இருக்கிறத வேறு பேர்த்துக்கு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அலுவல் ரீதியான முயற்சிகள், வேலை ரீதியான முயற்சிகள் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற உங்களுடைய சம்பளம் 1 லட்ச ரூபான்னு சம்பளம் கொடுக்கணும்னு வச்சா கூட உங்களுக்கு அவங்க வந்து 30,000 40,000 தான் கொடுப்பாங்க. உங்களுடைய அந்த வேலை செயல்பாடுகளை தரக்குறைவு ஏற்படுத்துறதுக்கு, அதாவது தர நிர்ணயம் செய்கிறதுல உங்களை குறைவாக மதிப்பிடுறதுல அவங்க முனைப்புடன் செயல்படுவார்கள். உங்களுடைய தரத்தை குறைப்பதற்கு உண்டான முயற்சிகள் ஈடுபடுவார்கள். ஸோ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தில் பாக்கி வைப்பாங்க, இல்லை சம்பளம் கொடுக்காம கூட போகலாம். வருமானத்தில் தொய்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியை கொண்டு தான் சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாட்டினாலும் கவனத்துடன் இருப்பது நல்லது. உடன்பிறப்புகள் குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்படுவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கிராம தேவதைகள் எங்கே இருக்கோ, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு கிராம தேவதைன்னு ஒன்று இருக்கும். அந்த கிராம தேவதைக்கு பலி கொடுக்கறதோ இல்லை படையல் போடுறதோ ஏதோ ஒன்று, அதை பண்ணுங்க. கூடவே நல்ல சிவன் கோயில், எந்த சிவன் கோயில் இருந்தாலும் சரி, அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சிவலிங்க திருமேனிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு பல சங்கடங்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு அந்த சர்வேஸ்வரன் துணை இருப்பான். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றியும் மற்ற பயிற்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.